செய்து இருந்தாலும் நான் வந்து ஒரு ஷார்ட்டா உங்களுக்கு நான் சொன்னேன். ஆண்டவர் அப்போ இந்த டெலிவரரா இருக்கணும், விடுதலையாக. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஒரு டெலிவரராய் வந்தார். ஹல்லேலூயா. அதனால வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போகவில்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாரு? பரிசுத்த ஆவியானவர் எல்லா ஜனத்திற்கும் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறா வந்தார். அதனால அருமையான தேவனுடைய ஊழியக்காரர்களை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியம் எப்படிப்பட்டது என்றால், நம்முடைய ஊழியம் அநேகரை விடுதலை கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. விசேஷத்தை அறிவிக்கின்றார். அவனை கொல்லும் பொழுது சொல்றாரு பாத்தீங்களா, he will be like a banner. அவன் ஒரு உயர்த்தி பிடிக்கிற ஒரு பேனரை போல இருப்பான். அவன் என்ன செய்வான்? ராஜாக்களுக்கு அப்போ அவ்வளவு பெரிய திட்டங்கள் கொடுக்கப்பட்ட திட்டங்களை அவன் என்ன பண்றான், நாம வந்து நிறைவேற்றுகிறோம்.
கவர் ஆயிடுச்சா?
சில சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஊழியத்தை விட்டு வேற காரியங்களை செஞ்சுட்டு இருப்போம்.
வராரு வராரு. ஆ,
நான் கேரளா ஒரு தடவை போயிருக்கும் பொழுது ஒரு டயசிஸ் ஆரம்பிக்கிட்டு போனேன். அங்க போயிருக்கும் பொழுது ஒரு பாஸ்டர் ஒன்று சொல்லிட்டு இருந்தார். அப்போ ஒரு கூட்டம் வந்து இது ஒரு கூட்டம் வந்து ஒரு குரூசேட் அட்டன் பண்றதுக்கு போயிட்டு இருக்குது.
இதான் மெயின் ஆள்.
போயிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு பையன் வந்து அந்த பாஸ்டருடைய பையன், ஒரு பையன் அந்த கூட்டத்தில் போன ஒரு பாஸ்டருடைய பையன் ஒரு தென்னை மரத்துல வேகமா ஏறுறான், திப்பி திப்பி திப்பின்னு ஏறுறான்.
எப்படி அவங்களை அமுச்சு
அது ஒரு அறுபது எழுபது அடி உயரம் உள்ள தென்னை மரம். தென்னை மரத்துல அவன் ஏறிக்கிட்டு இருக்கான். உடனே இந்த கூட்டம் பார்த்துட்டு பயந்து போச்சு. இந்த பையன் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வயசு பையன் விழுந்துட போறான்னு, டேய் இறங்கிக்கோ இறங்கிக்கோ இறங்கிக்கோ, மேலே ஏறாத விழுந்துருவ அப்படின்னு கத்துறாங்க. அந்த பையன் அதை பத்தி கவலைப்படலை, ஏறிக்கிட்டே இருக்கிறான். அப்போ அவங்க அப்பாவை கூப்பிட்டு, என்னப்பா அவன் பையன் வந்து இந்த தென்னை மரத்துல உயரமான ஒரு தென்னை மரத்துல வேகமா ஏறுறானே, நாங்க கத்துறவங்க இறங்க மாட்டோம், காதை விழ மாட்டோம், இறங்க மாட்டோம். அப்போ சொன்ன உடனே அவங்க அப்பா உடனே என்ன பண்ணாரு, ஏறிக்கோ ஏறிக்கோ, நீ மேல ஏறிக்கோன்றான். எப்பா நாங்களாம் இறங்குன்னு சொல்றோம், நீ ஏறிக்கோன்னு சொல்றான். அப்புறம் ஏறிக்கோ சொல்றான். உடனே அந்த பையன் கடற்கரை கீழே இறங்கி வந்துட்டான். ஆண்டவன் நமக்கு கொடுத்த ஊழியத்தை தேவன் அப்படியே அவர் முக சாயலிலே உருவாக்கப்பட்ட நம்மை தேவன் அப்படியாய் உபயோகப்படுத்தணும். ரெண்டாவது காரியம் பார்த்தா அவன் கை இடது இடது கை பழக்கம் உள்ளவர்கள். நீங்க ஜட்ஜஸ்ல வாசிக்கும் பொழுது அங்க பார்த்தோன்னா இடது கை பழக்கம் உள்ளவர்களை இவ்வளவு பேர் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த வசனம், ஒரே ஒரு வசனத்தை பத்தி பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வசனத்தை பத்தி நான் வாசிக்கிறேன். அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா பாருங்க, வந்து ஜட்ஜஸ் சாப்டர்ல இருபதாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் பாருங்க.
நல்லா இருக்கா?
பதினா பதினாறாயிரம் பைபிள் பாருங்க. பதினாறாம், ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட இடது கை வழக்கமான எழுநூறு பேர் இருந்தார்கள். அனைவரும் ஒரு மயிரிழையும் தப்பாதபடிக்கு கவன்கல் எய்வார்கள். அப்போ அவ்வளவு பேர், எழுநூறு பேர் அவர்கள் செலக்ட் பண்ண எழுநூறு பேர் வந்து லெப்ட் ஹேண்டடா இருக்கிறாங்க. அந்த வசனம் சொல்லுது, ஒரு மயிரிழையும் தப்பாதபடிக்கு அந்த ஸ்லிங் ஷாட்னு சொல்லுவாங்களா எய்வார்கள். நம்ம பார்த்தோம், தாவீது என்ன பண்றான்? தாவீது வந்து ஒரு அந்த கூழாங்கல்ல அவன் ஃபுல்லா ஆர்ம்டு, அந்த ஒரு சின்ன இடம் தான் கேப் இருக்கு. அவன் எவ்வளவு அக்யூரசி பாருங்க, அவ்வளவு அக்யூரசி. அந்த அக்யூரசி வந்து அடிச்சு கரெக்டா மத்த எல்லாம் அவன் போட்டு கவசம் அணிஞ்சிருக்கான். அந்த ஒரு மயிரிழை கூட தப்பாதவனுக்கு அடிக்கும் பொழுது அங்கே. அப்போ இந்த கவன்கல் எய்வர்களை பற்றி ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. என்ன ஹிஸ்டரினா, அந்த பிள்ளைகளை சின்ன வயசுல இருந்து ஏழு வயசு ஆறு வயசுல இருந்து அவர்களுக்கு சொல்லி தருவாங்களாம், நீ வந்து ஸ்லிங் ஷாட்ல நீ பிராக்டிஸ் எப்படி கத்தி சண்டை சொல்லி தராங்களோ, எப்படி வந்து இது குதிரை இது பயிற்சி கொடுக்குறாங்களோ அது போல சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், நீ வந்து அப்ப அந்த ஏழு வயசுல இருந்து அப்போ வைக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த ஸ்லிங் ஷாட் பண்ணும் பொழுது அவர்கள் உபவாசத்தில் இருப்பார்கள். ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு அந்த படிக்கும்போது, ஹிஸ்டரியை படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இதை பத்தி ஒரு ரிசர்ச் பண்ண நான். அப்ப பார்க்கும்பொழுது அந்த உபவாசம் முடிச்ச உடனே, அதாவது அந்த பிராக்டிஸ் முடிச்ச உடனே தான் சாப்பிட போவாங்க. அவ்வளவு பயங்கரமா. அப்ப அவங்க வசனம் சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட், இங்கேருந்து அறுநூறு அடி, இப்ப ஒரு நூறு அடி இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப அறுநூறு அடி தூரத்துல இருந்து ஒருத்தன் ஸ்லிங் ஷாட் அடிச்சான்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபீட் ஒரு இம்மி கூட வழுவாத படிக்கு அவன் ஸ்லிங் ஷாட் எடுப்பான். அப்போ தேவன் எதை செய்தாலும் அதை ஒரு திட்டத்திற்கென்று தேவன் உருவாக்குகிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சொல்லப்பட்டது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் போல ஏகூத்தை தேவன் தெரிந்து கொள்கின்றார். அவனிடத்திலே பொறுப்புகளை கர்த்தர் கொடுக்கின்றார். தேவன் அந்த திட்டங்களை நிறைவேற்றுகின்றார். சரி, டைம் ஆகி போச்சு, அதுக்கு இன்னும் மூணு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். கடைசியான போய் பாயிண்ட் முடிச்சிடுறேன். அவன் சொன்னபோது எப்ராயிம் மலையிலே எக்காளம் ஊதினான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனோடு மலையிலிருந்து இறங்கினார்கள். அவன் அவர்களுக்கு முன் நடந்தான். என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்கள் பகைஞனாகிய மோவாபியரை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுத்தார் என்றான். அவர்கள் அவனை பின்தொடர்ந்து போய் மோவாப்புக்கு எதிரான யோர்தான் துறைகளை பிடித்து ஒருவனையும் கடந்து போகாத அளவிற்கு அவர்கள் செய்த காரியம் மோவாப் ஏறக்குறைய பதினாயிரம் பேரை வெட்டினார்கள். அவர்கள் எல்லோரும் புஷ்டியுள்ள ஒருவனும் தப்பவில்லை.
பார்க்கும்போது எந்த பொறுப்பை கர்த்தர் இந்த ஏகூத்து கரங்களிலே கொடுத்தாரோ அந்த பொறுப்பை அவன் நிறைவேற்றி முடிக்கின்றான். ஹல்லேலூயா. அதுபோல அருமையான நம்முடைய அருமையான ஊழியக்காரருக்கு கர்த்தர் எந்த தரிசனத்தை கொடுத்து இதை ஆரம்பிக்க சொன்னாரோ அந்த தரிசனத்தை தான் எனக்கு ஆண்டவர் இந்த நாங்க வந்து சினாடு ஆரம்பிச்ச பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கர்த்தர் என்ன உணர்த்தின காரியம் என்ன தெரியுமா? நீ வந்து இருபத்தெட்டு ஸ்டேட்லயும் இதை கொண்டு போக வேண்டும். ஒன்பது மிஷினரி ஜேர்னி நான் போனேன். அப்போ இருபத்தெட்டு ஸ்டேட்டுக்கு போனேன். ஒவ்வொரு டைம் போகும்போது மூணு மூணு முறை மூணு மூணு ஸ்டேட் போவேன். அது மாதிரி போயிட்டு இருபத்தெட்டு ஸ்டேட்லையும் போவது ஆண்டவர் அநேக ஆயிரக்கணக்கான சபைகளை தேவன் கொள்ளை பொருளாய் கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அப்ப அந்த திட்டங்கள், தேவன் சொன்ன திட்டங்களை போன வருஷம்தான் அந்த திட்டங்களை என்னால நீ பதினேழு வருஷங்கள்ல பார்த்து அந்த இருபத்தெட்டு ஸ்டேட்ல போது எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஆண்டவர் தேவன் இந்த சினாட ஒரு நல்ல ஒரு நிலைக்கு தேவன். இப்ப எனக்கு ஒரு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. ஆரம்பிச்சா எங்க பார்த்தா இருபத்தெட்டு ஸ்டேட்லும் கோஆர்டினேட்டர்ஸ், இருபத்தெட்டு ஸ்டேட்லும் ஊழியக்காரர்கள், இருபத்தெட்டு ஸ்டேட்லும் பெரிய திட்டங்களை தேவன் உருவாக்கினார். அதுபோல தேவன் கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த தாலந்துகளை நீங்கள் தேவனுக்கென்று உபயோகப்படுத்தி இந்த தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். நிறைவேற்றுவதாய் நாலு காரியம் நான் உங்ககிட்ட சொன்னேன். அந்த நாலு காரியம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? நாலு காரியம். ஒண்ணு, டெலிவரர், விடுதலையாக்குறவர்கள். பொசஸர், உரிமையாளர். நீங்க ஆண்டவருடைய திட்டத்தை நம்ம ஒழுங்கா செஞ்சோம்னா கர்த்தர் நம்ம பொசஸரா மாத்துவார், ஓனரா மாத்துவார் எல்லாவற்றுக்கும். ஆண்டு ஒரு நாள் இங்க நமக்கு ஒரு சைக்கிள்ல வாங்குறது கூட காசு இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும், அநேகருக்கு கர்த்தர் உங்கள் மூலமாய் ஆசீர்வாதம் கொடுப்பார். அருமையான சொன்னார் பாருங்க, நான் வாங்குறதுக்காக இதை ஆரம்பிக்கல, நான் எப்பொழுதும் கொடுக்க பழக்கம் உள்ளவன், நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். அந்த தரிசனம் தான் மிக மிக முக்கியமான. இரண்டாவது பொசஸர், உரிமையாளர். மூன்றாவது பர்சுவேடர். நீங்க எதை செஞ்சாலும் கர்த்தர் உங்களுடைய வார்த்தைக்கு சிஎம் பிஎம் யாரா இருந்தாலும் கீழ்ப்படியத்தக்கதாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. நாலாவது அக்காம்ப்ளிஷர். அக்காம்ப்ளிஷர்னா நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை கொண்டு தன்னுடைய தரிசனத்தை, நம்முடைய திட்டத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். அருமையா சங்கீதக்காரன் சொல்றான் பாருங்க, அவர்களுடைய புயமும் அவருடைய பலமும் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, உம்முடைய முக பிரகாசமும் இல்லையா, அதாவது நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியினால் தேசத்தை கட்டிக்கொண்டார்கள், ஜெயித்தார்கள். ஆண்டவருடைய பிரியம் நம்ம மேல இருக்கணும். அவருடைய முகப்பிரகாசம் எப்பொழுதுமே நம்ம கண்களுக்கு முன்பாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.